வல்லுனர், கவிஞர், அதிகமான ஹதீஸ்களை தொகுத்தவர். அன்புக்குரிய சகோதரர்களே, இவருடைய சிறுபராயத்தில் இவர் ஆனால் தன்னுடைய பெற்றோர், தன்னுடைய தாய் அவருக்காக வேண்டி அழுது தொழுது துஆ செய்வார்கள். எவ்வாறு என்றால், யா அல்லாஹ், என்னுடைய மகனுடைய கண் பார்வையை மீட்டித் தருவாயாக என்று அவர்கள் கூறுவார்கள். அந்த சமயம் அவர்களுடைய கனவிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தோன்றி, தாயே, உம்முடைய மகனுடைய கண்ணை அல்லாஹ் சுகப்படுத்தி விட்டான் என்று கனவிலே கூறினார்கள். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, தன்னுடைய பெற்றோருடைய துவா எந்த திரையும் இல்லாமல் அல்லாஹ்விடத்தில் சென்றுவிடும் என்று ஹதீஸிலே இருக்கின்றது. பெற்றோருக்கும் அல்லாஹ்வுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. ஆனால் உலகத்திலே வாழக்கூடிய நாம் தன்னுடைய பெற்றோர்களை மதிக்காமல் அவர்களை அவமதித்து துட்சித்தவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு தாய் கேட்டதின் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தாயுடைய துஆவை ஏற்றுக்கொண்டு அந்த கண் பார்வையை அவன் மீட்டி கொடுத்திருக்கின்றான். மீண்டும் ஒரு சம்பவத்தை நாம் பார்ப்போமாக இருந்தால், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், எனக்கு நீ 10 சுகுவலை தந்திருக்கின்றாய், என்னோடு சொர்க்கத்தில் இருப்பவரை இந்த உலகத்தில் காட்டித்தாய் என்று அல்லாஹ்விடம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ் கூறினான், இன்ன ஊருக்கு சென்று இன்ன இடத்தில் ஒரு இறைச்சி கடை வியாபாரி, அவரிடம் சென்று நீ 3 நாளை தங்கிவிடு, அவரை நீ கண்டுகொள்வாய் என்று அடையாளத்தை காட்டிவிட்டார்கள். பின்பு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஊருக்கு சென்று அந்த இறைச்சி கடை வியாபாரியை சந்தித்தார். அவர் அந்த வேளையில் அவருடைய வேலையில் அவர் ஈடுபட்டு விட்டு பின்பு அவர் வீட்டுக்கு சென்றார். அந்த சமயம் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவரை தொடர்ந்து சென்றார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அங்கே சென்று 3 நாளைக்கு விருந்தாளியாக அவர்கள் அங்கே இருந்தார்கள். அந்த சமயம் அவர் செய்த வேலை என்ன தெரியுமா? அங்கே சென்றதும் அவர் தன்னுடைய வேலையை முடித்துவிட்டு வீட்டுக்கு சென்றதும் அங்கே பிரம்பு கூடையினுள் ஒரு முதுமை அடைந்த ஒரு வயோதிப பெண்மணி ஒருவர் இருந்ததை கண்டார்கள். அவர்களுக்கு தேவையான வேலைகள் அனைத்தையும் அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். செய்து முடித்ததன் பிறகு நீங்கள் யார் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கேட்டார்கள். அந்த சமயம் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவதானித்தது ஒன்றுதான். அந்த பெற்றோருக்காக வேண்டி அவர் பணிவிடை செய்யும் போது அந்த முதுமை அடைந்த மனுஷனுடைய வாயிலிருந்து அசப்போடும் சத்தத்தை அவர்கள் கண்டார்கள். அது என்ன என்று தெரியுமா? அந்த தாய் தன் பிள்ளைக்காக வேண்டி துஆ செய்கிறார். எவ்வாறு என்று சொன்னால், யா அல்லாஹ், என்னுடைய பிள்ளையை மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடன் சொர்க்கத்தில் வைப்பாயாக என்று அந்த தாய் துஆ செய்கிறார்கள். அல்லாஹ் அந்த துஆவை ஏற்றுக்கொண்டதன் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே சொர்க்கத்தில் இருக்கும் அந்த அடியானை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு காண்பிக்கின்றான்.
அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் பெற்றோர்களுக்காக வேண்டி நாம் செய்யக்கூடிய அந்த பணிவிடை இருக்கின்றதே, அவர்கள் கேட்கின்ற அந்த துவா எந்த திரையும் இல்லாமல் அங்கே சென்றுவிடும். அல்லாஹ்விடத்தில் எந்த திரையும் இல்லாமல் ஒப்புக்கொள்ளப்படும். அது மாத்திரமல்லாமல் அவர் பின்பு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நீங்கள் யார் என்று கேட்டதும் நான் தான் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்று அவர்கள் கூறினார்கள். இவ்வாறு சஹாபாக்களுடைய அன்றிருந்த வரலாறுகளை நாம் படிக்கும் போது அன்புக்குரிய சகோதரர்களே, நமக்கு எந்த அளவு படிப்பினை இருக்கின்றது. ஆனால் அதனை நாம் வழங்காமல் தான் போன போக்கில் தன்னுடைய இச்சைப்படி ஷைத்தானை பின்பற்றியவனாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இவ்வாறு வாழ்வதனால் நாம் அல்லாஹ்விடம் எவ்வாறு அவனுடைய பொருத்தத்தை அடைய முடியும்? அவனுடைய திருப்பொருத்தம் எவ்வாறு நமக்கு கிடைக்கும்? ஏன் அல்லாஹ் குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான், இந்த உலகம் இருக்கின்றதே, அல்லதி ஹலக்கல் மௌத வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா. இந்த ஹயாத்தையும் இந்த மௌத்தையும் ஏன் நான் உங்களுக்கு படைத்திருக்கின்றேன் என்று தெரியுமா? ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா, உங்களை யார் சிறந்த அமல் செய்கிறார்கள் என்று சோதிப்பதற்காக வேண்டி நான் இந்த உலகத்தையும் மௌத்தையும் படைத்திருக்கின்றேன் என்று அல்லாஹ் கூறி காட்டுகின்றான். ஆனால் இதனை நாம் வழங்காமல் தன்னுடைய இஷ்ட பிரகாரம் தன் பிரகாரம் சைத்தானுடைய நண்பனாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தாயை மதிக்காமல் தந்தையை மதிக்காமல் தான் போன போக்கில் தன்னுடைய எத்தனை பிள்ளைகள் பெற்றோரை ஏசுகிறார்கள், அவர்களுடைய மதிப்பை அறியாமல் அவர் நடந்து கொள்கிறார்கள். இவ்வாறு செய்வதனால் அல்லாஹ்விடம் நாம் எவ்வாறு தப்பிக்கொள்ள முடியும்? எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, பெற்றோருடன் துஆவை பெற்றுக் கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அன்புக்குரியவர்களே, மீண்டும் பெற்றோரை கண்ணியப்படுத்தாதவனின் தண்டனை என்ன என்று பார்ப்போம் என்றிருந்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே கூறி காட்டினார்கள். وعن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم قال من أدرك والديه رغم أنفه رغم أنفه رغم أنفه. قيل من يا رسول الله؟ قال من أدرك والديه عند الكبر أحدهما أو كلاهما ثم لم يدخل الجنة. رواه مسلم. அன்புக்குரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பெற்றோரை யார் கண்ணியப்படுத்தவில்லையோ அவரை சுற்றி இந்த ஹதீஸை கூறி காட்டியிருக்கின்றார்கள். எவ்வாறு என்றால், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, ஒருவன் நாசம் அடையட்டும், ஒருவன் நாசம் அடையட்டும், ஒருவன் நாசம் அடையட்டும் என்று மூன்று தடவை கூறினார்கள். அதற்கு சஹாபாக்கள், யா ரசூலுல்லாஹ், எவன் நாசம் அடையட்டும் என கேட்டார்கள். அவர்கள் கவலையாக கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்ன என்றால், யார் தனது பெற்றோர்களில் இருவரையுமோ அல்லது ஒருவரையோ வயது முதிர்ந்த காலத்தில் அப்படியான பெற்றோர்களை பெற்றும் அவன் சுவனத்தில் நுழையவில்லையே, அவனே நாசம் அடையட்டும் என்று கூறினார்கள். வயது முதிர்வடைந்த அந்த நிலைமையே பெற்றோர்கள் இருந்தும் அந்த பெற்றோர் மூலமாக அவன் சொர்க்கம் நுழையவில்லையோ அவன் நாசம் அடையட்டும் என்று கூறினார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான், ஃபலா தகுல்லஹுமா உஃபின் வலா தன்ஹர்ஹுமா வகுல்லஹுமா கௌலன் கரீமா. உமது பெற்றோர்கள் சின்னமாக அல்லது இருவரோ அல்லது ஒருவரையோ சின்னமாக முதுமை அடைந்து விட்டார், அவர்களுக்கு இழிவான வார்த்தையாக சீ என்று கூற வேண்டாம் என்று குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்றான். மேலும் தன்னுடைய பெற்றோருடன் நல்ல முறையில் நடப்பீராக, அவர்களை நிராகரிக்க வேண்டாம், அவர்களை மறுக்க வேண்டாம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான். அன்புக்குரியவர்களே, எந்த அளவுக்கு பெற்றோருடைய முக்கியத்துவத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே வழங்கப்படுத்துகின்றான் என்று சொன்னால், ஆனால் அதனை நாம் வழங்காமல் தான் போன போக்கில் தன்னுடைய இச்சைப்படி மன இச்சைப்படி ஷைத்தானை பின்பற்றியவனாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, மீண்டும் சஹாபாக்களுடைய வரலாற்றில் நடந்த ஒரு சம்பவத்தை நாம் பார்ப்போமாக இருந்தால், அல்கமா ரலியல்லாஹு தஆலா என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி மிகவும் பெரிய வணக்கவாளியாக இருந்தார்கள். அவர்கள் ஐவேளை தொழுகை பேணி தொழுவார்கள், ஜகாத் கொடுப்பார்கள், சதக்கா செய்வார்கள். ஆனால் தன்னுடைய பெற்றோரை அவர் பராமரிப்பதில்லை. இவ்வாறு இருந்த சமயம் அந்த அல்கமா ரலியல்லாஹு தஆலா என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபிக்கு மரண தருவாய் ஏற்பட்டது. அந்த சமயம் சஹாபாக்கள் அங்கே சென்று கலிமாவை மொழிந்து கொடுத்தார்கள். ஆனால் அவருடைய நாவிலிருந்து கலிமா மொழியவில்லை. சஹாபாக்கள் வியப்படைந்தார்கள், ஆச்சரியம் அடைந்தார்கள். ஏன் ஐவேளை தொழக்கூடிய இந்த சஹாபி, மிகவும் பக்தியாக இருந்த இந்த சஹாபியினுடைய நாவிலிருந்து கலிமா வரவில்லை என்றால் இது என்ன ஆச்சரியம் என்று சஹாபாக்கள் வியப்படைந்தார்கள். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இந்த செய்தி எட்டியது. அந்த சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே வந்து இவர்களுக்கு பெற்றோர்கள் யாரும் இருக்கின்றார்களா என கேட்டார்கள். அதற்கு அன்புக்குரிய சகோதரர்களே, அங்குள்ளவர்கள் கூறினார்கள், இவர்களுக்கு ஒரு தாய் இருக்கின்றார் என்று கூறினார்கள். உடனே அந்த தாயை அழைத்து வரும்படி உத்தரவிட்டார்கள். அந்த தாய் வந்ததும் உமது மகனுடைய நிலைமை என்ன, அவர் உன்னை எவ்வாறு பராமரித்தார் என்று கேட்டார்கள். அதற்கு அந்த தாய் கூறிய வார்த்தை என்ன? அன்புக்குரிய சகோதரர்களே, என்னுடைய மகன் ஐவளையும் தொழுவார், இபாதத்தில் நின்று வணங்குவார், ராப்பகலா நின்று வணங்குவார், தர்மம் செய்வார், எல்லாம் செய்வார். ஆனால் என்னை புறக்கணித்து வாழ்வார், என்னை அவர் கவனிப்பதில்லை. அன்புக்குரியவர்களே, எவ்வளவுதான் தொழுதாலும் சரி, எவ்வளவுதான் வணங்கினாலும் தன்னுடைய பெற்றோரை யார் துச்சிக்கின்றானோ அவன் நாளை நஷ்டமடைந்தவர்கள் ஆகிவிடுவான். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தாயிடம் மன்னிக்கும்படி உத்தரவிட்டார்கள். ஆனால் அந்த தாய் மன்னிக்கவில்லை. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் மன்னிக்காவிட்டால் உங்களுடைய மகன் நாளை கியாமத்து நாளில் நரக வேதனையில் இருக்க போகிறார். ஆகவே இந்த உலகத்திலே அவர் கொஞ்சத்தை அனுபவித்து செல்ல வேண்டும் என்று சொல்லி விறகை மூட்டச் சொன்னார்கள். விறகை மூட்டி நெருப்பு எரிக்கப்பட்டது. அன்புக்குரிய சகோதரர்களே, அவரை தூக்கி போடும்படி கட்டளையிட்டார்கள். ஆனால் அந்த ஈர மனசுள்ள அந்த தாய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, யா ரசூலுல்லாஹ், நான் மன்னித்து விட்டேன், அவரை விட்டு விடுங்கள் என்று கூறினார்கள். உடனே மன்னித்ததும் அவருடைய நாவிலிருந்து கலிமா வெளியாகியது. அன்புக்குரிய சகோதரர்களே, அவர் சொர்க்கம் அவருக்கு வாஜிபாகிவிட்டது. அந்த தாய் மன்னிக்காவிட்டால் அவருடைய நிலைமை என்ன? நாம் சற்று சிந்திக்க வேண்டும். சஹாபாக்கள் அன்புக்குரிய சகோதரர்கள் அவருடைய வாழ்க்கையில் எவ்வளவு சம்பவங்கள் நாம் நடந்திருக்கின்றது, அதனை நாம் படிக்காமல் விளங்காமல் இன்று நாம் உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பெற்றோருடைய மதிப்பை நாம் விளங்காமல் அவர்களை துச்சித்தவர்களாக, அவர்களை மறுத்தவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே. இவ்வாறு வாழ்வதனால் அன்புக்குரிய சகோதரர்களே, நம்மளுடைய நிலைமை எவ்வாறு என்று நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவேதான் மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸிலே கூறி காட்டினார்கள். எவ்வாறு என்றால், மினல் கபாயிரி ஷத்முர் ரஜுலி வாலிதைஹி கால யா ரசூலுல்லாஹ் வஹல் யஷ்துமுர் ரஜுலு வாலிதைஹி கால நஅம் யசுப்பு அபர் ரஜுலி ஃபயசுப்பு அபாஹு வயசுப்பு உம்முஹு ஃபயசுப்பு உம்முஹு முத்தஃபக்குன் அலைஹி. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றோருக்கு தன் பிள்ளை ஏசுவதை பற்றி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எவ்வாறு என்றால், ஒரு மனிதன் தனது பெற்றோரை ஏசுவது பெரும்பாவமாகும். ஒரு மனிதன் தனது பெற்றோரை ஏசுவது பெரும்பாவமாகும். அதற்கு சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், தனது பெற்றோருக்கு பிள்ளை ஏசுவானா, பெற்றோருக்கு அவன் ஏசுவானா என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என்று கூறி, அதாவது ஒருவனின் தகப்பனை மற்றவன் ஏசுவார், அவர் இவரின் தகப்பனை ஏசுவார், ஒருவனின் தாயை அவன் ஏசுவான், அவன் இவனின் தன் தாயை ஏசுவான் என்று அவர்கள் கூறினார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீஸின் மூலம் நாம் என்ன வழங்குகின்றோம்?
இவ்வாறு நாம் செய்வதனால் வீணான சண்டை சச்சரவுகள் நம்ம மத்தியில் ஏற்படுகின்றன. அவ்வாறு ஏற்படும் போது நாம் ஒரு தகப்பனுக்கு நாம் ஏசுகின்றோம், உன்னுடைய வாப்பா இவ்வாறு தான் என்று நாம் ஏசுகின்றோம். அவன் மாதிரி நம்மளுடைய பெற்றோருக்கு அவன் ஏசினான் என்றால் இதை சுற்றித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே கூறி காட்டியிருக்கின்றார்கள். இவ்வாறு செய்வதனால் வீணான சண்டைகளும், இவ்வாறு ஏசுவதனால் நம்மளின் பெற்றோர்களுக்கு ஏற்றி வாங்கி கொடுக்கின்றோம் அன்புக்குரிய சகோதரர்களே. எனவேதான் இவ்வாறு செய்வதனால் பெற்றோருக்கு நாம் ஏற்றி வாங்கி நாமும் ஈரட்டம் அடையாமல் இருந்து கொண்டிருக்கின்றோம். இவ்வாறு செய்தால் எவ்வாறு நாம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைந்து கொள்ள முடியும்? ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, எனவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே வாழ்க்கை ஒன்றை அமைத்திருக்கின்றான். அந்த வாழ்க்கையில் நாம் குடும்பம் கோத்திரமாக நாம் வாழ வேண்டும். அந்த வாழ்க்கையில் நாம் எவ்வாறு நம்முடைய வாழ்க்கையை நெறிப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே ஹதீஸ் மூலமாக அவன் விளக்கி காட்டியிருக்கின்றான். ஆனால் அல்லாஹ் மீண்டும் குர்ஆனிலே கூறும்போது வமா ஹலகுத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், இந்த மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காகவே நான் படைத்துள்ளேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, மனிதனை படைத்த நோக்கத்தை அல்லாஹ் இந்த குர்ஆனிலே வழிகாட்டுகின்றான். ஏன் நான் மனிதனை படைத்திருக்கின்றேன்? என்னை வணங்குவதற்காகவே நான் படைத்திருக்கின்றேன். ஆனால் மனிதன் அதனை வழங்காமல், அல்லாஹ்வை வணங்காமல் தன் இஷ்ட பிரகாரம் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். இவ்வாறு வாழ்வதனால் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை எவ்வாறு நாம் அடைந்து கொள்ள முடியும் அன்புக்குரிய சகோதரர்களே? ஆகவே இதை நாம் முற்றுமுழுக்காக விட்டுவிட்டு நல்ல முறையில் வாழ வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, எமது பெற்றோரை கண்ணியப்படுத்தி 5 வக்து தொழுது அவர்களுக்காக துஆ செய்து சிறப்பாக வாழ எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களின் பாவங்களை பொறுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், அவர்களுடன் நாங்கள் நல்ல முறையில் நடப்பதற்கு நீ தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், அவருடைய சொல் கேட்டு நாங்கள் நடப்பதற்கு நீ தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், அனைவருக்கும் சொர்க்கத்தை வாஜிபாக்கி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், உனக்கு பொருத்தமுள்ள அடியானாக நாங்கள் வாழ்வதற்கு நீ தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய ரஹ்மத்தில் நீ யாராருக்கெல்லாம் ரஹ்மத்தை சொரிந்தருந்தாயோ அந்த கூட்டத்தில் எங்களையும் சேர்த்தருள்வாயாக. ஆமீன், ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.